ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். ட்ரேடர்ஸ், வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், ஒரே ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான announcement, twenty sixth January Republic Day ஸ்பெஷல்னால என்னுடைய மெம்பர்ஷிப்லேயும் சரி அண்ட் சேம் டைம் கோர்ஸ்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ இங்கே ஃப்ளாட்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட் நீங்கள் ஃபோர் டபுள் நைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணால் இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் இங்கே ரெகுலர் ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட்னு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா அதே வந்து இப்போ ஃப்ளாட்டாக இங்கே தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஒன் டபுள் நைன்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் டைம் இயர்லி மெம்பர்ஷிப் ரொம்ப அதிக பேர் இந்த பிளானில் தான் இங்கே ஜாயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெகுலர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே த்ரீ தௌசண்ட் சேல் பண்ணுறேன். ஏன்னா அதே வந்து இப்போ இங்கே ஃப்ளாட்டாக இங்கே டேரெக்டாகவே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வெறும் ஜஸ்ட்டு ஒன் ஃபோர் டபுள் நைன்லேயே நீங்கள் பை பண்ணிக்கலாம். இந்த monthly membership and same time yearly membership இதில் ஜாயின் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்குன்னா, பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய குரூப்பில் இங்கே ஷேர் பண்ணுவேன். ஒரு ஸ்டாக்கில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே டார்கெட்டை புக் பண்ணணும், எங்கே ப்ராப்பராக எஸ்எல் வைக்கணும், அது எல்லாத்தையுமே உங்களுக்கு அங்கே பார்க்க முடியும். அண்ட் உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ணுறதுக்கும் அது டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். ட்ரேடர்ஸ், இந்த offer twenty six January Republic Day end வரைக்கும் தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேடர்ஸ், நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இந்த first stock Equitas Small Finance Bank. And இந்த ஸ்டாக்குமே வெறும் ஜஸ்ட் ஒரே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக் பிஇ இங்கே இல்லை, which means means net profit இருக்குல்ல, இங்கே வந்து நெகட்டிவ்ல பார்க்க முடியுது, அவ்வளோதான். அண்டு டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே மீன்ஸ் ஒரு லைட்டாக அனலைஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெக்னிக்கல்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் இங்கே ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த மீன்ஸ் இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து இதுவுமே ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் கீழே தான் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குல்ல, இதையுமே பிரேக் அவுட் பண்ணி ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் ரேலியில் இங்கே போயிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மார்க்கெட் கேப் ஒரு seven thousand nine hundred crores தான் இருக்குது. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஆர்ஓசிஇ இங்கே சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே டூ பர்சன்ட் தான் இருக்குது. சொல்கிற அளவுக்கு பெட்டராலாம் இல்லை, மீன்ஸ் அந்த டீசன்ட் சொல்லுவாங்களே அதை விட இங்கே டவுனில் தான் இங்கே பார்க்க முடியுது. ப்ரொமோட்டர் கிட்ட எந்த ஒரு ஹோல்டிங்குமே இல்லை. இது நெகட்டிவ் மாதிரி தெரியும், ஏன்னா நெகட்டிவ் இல்லை. நான் இதுக்கு முன்ன ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் இருக்குது, உங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள், உங்களுக்கு அங்கே கிளியராக புரியும். And same time debt equity பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஒன் டூ இருக்குது. எப்பாடி இது ரொம்ப அதிகமாக இருக்க தெரியும். ஏன்னா ட்ரேடர்ஸ் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. நம்ம இப்போ அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல, இது வந்து ஃபைனான்ஸ் which means banking செக்டரில் இருக்க ஸ்டாக். அதனால இங்கே டெட் டு ஈக்விட்டி அதிகம் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அண்ட் சேம் டைம் குவார்டர் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் one thousand five hundred five hundred and fifty five crore இங்கே ரெவன்யூ இருந்துச்சு. அதே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர் இங்கே ரெவன்யூ இருக்குது. பாசிட்டிவாக தான் இருக்குது. மீன்ஸ் குவார்டர் ஆன் குவார்டர் இங்கே ஜம்ப் பார்க்க முடியுது. And same time net profit அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் டுவெண்ட்டி ஃபோர் க்ரோர்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஃபோர் தௌசண்ட், அடுத்த நெக்ஸ்ட் இயர் ஃபைவ் தௌசண்ட், அடுத்த நெக்ஸ்ட் இயர் சிக்ஸ் தௌசண்ட். இப்போ ட்ரி கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் டுவெல் மந்த் இது six thousand five hundred crore, which means கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே சேல்ஸ் வந்து மீன்ஸ் சாரி ரெவன்யூ வந்து இங்கே க்ரோ ஆகிற கிளியராக பார்க்கலாம். எதுக்காக நான் மீன்ஸ் சேல்ஸ்னு சொல்லாமல் இங்கே ரெவன்யூ சொல்கிறேன்னா, ஏன்னா இங்கே பேங்கிங் செக்டர் அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணும்போது மீன்ஸ் பேங்கிங் இல்லை ஃபைனான்ஸ் செக்டரில் அனலைஸ் பண்ணும்போது இங்கே ரெவன்யூ தான் இங்கே மீன்ஸ் மென்ஷன் பண்ணுவாங்க. அதனால தான். அண்ட் நெட் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஷியல் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்த seven double nine one forty four. இப்போ பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இங்கே நைன்ட்டி ஒன் க்ரோர்ஸ் இருக்குது. இதுக்கான மெயின் ரீசன் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது ஃபைனான்சிங் மார்ஜின் இருக்குது. அது ஆல்மோஸ்ட் இங்கே மீன்ஸ் நெகட்டிவ்ல இங்கே இருக்கிறத பார்க்கலாம். மீன்ஸ் இப்போ கரண்ட்டாக ட்ரில்லிங் டுவெல் மந்த்துக்கு சாரி கரண்ட்டாக இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் தான் இருக்குது. அதனால இங்கே ஃபைனலாக வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே நெகட்டிவ் இருக்குது. இது அந்தளவு இம்பாக்ட் இல்லை. மீன்ஸ் இன்டர்னல் இருக்க இஷ்யூஸ் தான், இது ப்ராப்ளம் இல்லை. அண்ட் இன்வெஸ்டர் செக்ஷன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட வெறும் ஜஸ்ட் இங்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. அண்ட் ரிமைனிங் இருக்கிற எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே which means ப்ரமோட்டர்னு இல்லை, எல்லாமே இங்கே எஃப்ஐஎஸ் கிட்டையும் அண்ட் டிஐஎஸ் கிட்டையும் தான் இருக்கும். ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மீன்ஸ் லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் இங்கே தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருந்துச்சு பப்ளிக் கிட்ட. ஏன்னா அதே வந்து இப்போ டிக்ளைன் ஆகி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. இது மோர் வந்து இங்கே அட்வான்டேஜ். I hope உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே கிடச்சிருக்கு. நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். And same time resistance line கிடச்சது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து ஒரு நல்ல பாசிட்டிவான which means இன்றைக்கி தான் ஒரு பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் வால்யூம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு five point three nine million வந்து ஒரு sorry five point three nine million வந்து ஒரு நல்ல செம்மையாக அதிகமான இங்கே வால்யூம்ஸ் இருக்குது. ஒரு நல்ல பெட்டரான which means இந்த ஸ்டாக்ஸ் இன்னும் வரப்போகிற அப்கமிங் டைம்ஸில் ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி தரத்துக்கான இங்கே சான்ஸ் இருக்குது. Next stock Zota health care company. And இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேப் வைஸ் படி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் இருக்க இதுவுமே ஒரு சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் டெக்னிக்கல் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்குமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் டெக்னிக்கல்ஸையும் நம்ம இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். First company fundamental and financial பார்த்துடலாம். இங்கேயுமே ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் விட்டி இங்கே பார்க்க முடியல. இதுக்கான ரீசன் கம்பெனி இன்னுமே வந்து நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே போஸ்ட் பண்ணல, நெகட்டிவ்ல தான் இங்கே மீன்ஸ் which means பாசிட்டிவாக இங்கே பா மீன்ஸ் நெட் ப்ராஃபிட் ஆகலை, இங்கே நெகட்டிவ்ல தான் இருக்குது, அதனால தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் ஆர்ஓசிஇ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. அண்ட் ஆர்ஓஇ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. இது ரெண்டுமே மீன்ஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப மீன்ஸ் பணிக்கவலமாக இங்கே பார்க்க முடியுது. அண்ட் ப்ரொமோட்டர் கிட்ட ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. டெட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் செவன் இருக்குது. இதுவுமே ஒரு அதிகமான ஒரு மீன்ஸ் டெட் இருக்கிற கம்பெனி தான்.
அண்ட் குவார்டர்லி பேசிஸில் பேசிஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் குவார்ட்டரில் இங்கே சிக்ஸ்டி செவன் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அதே இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் க்ரோர்ஸ் இருக்குது. Which means quarter on quarter இங்கே ஜம்ப் பார்க்க பார்க்க முடியுது. ஏன்னா at the same time net profit அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் இங்கே செப்டம்பர் குவார்ட்டரில் ஆல்மோஸ்ட் இங்கே நெகட்டிவ்ல இங்கே டுவெல் க்ரோர்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இங்கே சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் இருக்குது. Which means இன்னும் ப்ராப்பராக வந்து கம்பெனி வந்து ப்ராஃபிட் வந்து இங்கே ப்ராஃபிட் பாசிட்டிவாக இங்கே மேக் பண்ணல. எல்லா குவார்ட்டர்ஸுமே இங்கே நெகட்டிவ்ல தான் இருக்குது. பரவாயில்ல, இருந்தாலும் மீன்ஸ் சேல்ஸ் க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நெகட்டிவ் தான் இருக்குது. மீன்ஸ் நெகட்டிவ்ல தான் நெட் ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு. மீன்ஸ் எவ்ரி இயர் மீன்ஸ் ப்ராஃபிட்டை கண்டினியூ பிஸ்னஸ் க்ரோ பண்ண க்ரோ பண்ண ப்ராஃபிட் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே இருக்குது. ஏன்னா இதுக்கான ரீசன் வந்து நான் சொல்கிறேன். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் ஃபைனான்சஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒன் தேர்ட்டி நைன் க்ரோர்ஸ் இருந்துச்சு. அடுத்து ஒன் எயிட்டி, டூ ஹண்ட்ரட், இப்போ ட்ரேலிங் டுவெல் மந்த்தில் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்குது இங்கே மீன்ஸ் சேல்ஸ் இருக்குது. ஏன்னா at the same time net profit அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இங்கே நெகட்டிவ் நெகட்டிவ்ல இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். Which means company இப்போ தான் மீன்ஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நெட் ப்ராஃபிட் வந்து இன்னும் எடுக்க முடியல. எப்படி கம்பெனி மீன்ஸ் ஃபியூச்சர் க்ரோத்தில் ஒரு கண்டினியூ ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிஸ்னஸ் சேல்ஸ் எல்லாத்தையுமே, அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கூடிய சீக்கிரமாக இங்கே சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And same time in investors investor sorry investor செக்ஷன்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட ஆல்மோஸ்ட் இங்கே தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி இருக்க எல்லா ஸ்டேக்ஸுமே ஆல்மோஸ்ட் இங்கே சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் மோர் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பப்ளிக் கிட்ட லாஸ்ட் குவார்ட்டரில் இங்கே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அது டிக்ளைன் ஆகி இங்கே தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்ஸ் ஆயிருக்கு. இது எல்லாமே இங்கே பிக் பிளேயர் கிட்ட தான் இங்கே சேஞ்ச் ஆயிருக்கு. இதுவுமே கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஎஸ் கிட்ட லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா மீன் செப்டம்பர் குவார்ட்டரில் த்ரீ பர்சன்ட் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு, which means three point four nine percent. அதே டிசம்பர் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஜம்ப் ஆகி eight point zero nine percent ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் வந்து இங்கே அதிகமாக இங்கே ஜம்ப் ஆயிருக்கு. அதேமாதிரி டிஐஸ் சாரி டிஐஎஸ் கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா four point nine five percent வச்சு அது இப்போ பார்த்தீங்கன்னா seven point two two percent ஆயிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு டூ பர்சன்ட் வந்து இங்கே ஜம்ப் பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு பாசிட்டிவ் அட்வான்டேஜ் தான். I hope கிளியராக புரிஞ்சிருக்கும் ட்ரேடர்ஸ். அண்ட் டெக்னிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இப்போ தான் டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் இருக்குது. இங்கே ப்ராப்பராக வந்து இங்கே டச் ஆகிட்டு திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் இருக்குது. அது கிளியராக மீன் which means பாசிட்டிவான க்ரீன் கேண்டில் இங்கே பவுன்ஸ் பேக் எடுக்குது. இதே மாதிரி ப்ரீவியஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். டூ ஹண்ட்ரட் டேஸ் இங்கே மூவிங் ஆவரேஜ் டச் டச் ஆச்சு, ஒரு நல்ல ஒரு ரிவர்ஸ் கிடச்சிச்சு. அதே மாதிரி இங்கேயுமே டச் ஆச்சு, இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு ரிவர்ஸ் கிடச்சிச்சு. அட் the same time இங்கேயுமே டச் ஆகி ஓரளவுக்கு ஒரு சைட் வேஸில் இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து ஒரு ரேலி தந்ததை கிளியராக பார்க்க முடியும். One two three means first second three time வந்து டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜில் வந்தப்போ தான் ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. அதே மாதிரி தான் இங்கேயுமே வந்திருக்கு. அதனால் இங்கேருந்துமே ரேலி தரதுக்கான இங்கேயுமே சான்ஸ் இருக்குது. ட்ரேடர்ஸ், என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது. நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நான் அங்கேயுமே ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். கம்யூனிட்டி மெம்பர்ஷிப் குரூப்பில் ஒரு ஸ்டாக்கில் எப்போ என்ட்ரி எடுக்கணும், எங்கே டார்கெட்டை புக் பண்ணணும், எங்கே எஸ்எல் வைக்கணும் எல்லாத்தையுமே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன்.
உங்கள் கேபிட்டல் க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட டெலிகிராம் சேனலுமே இருக்குது, அதுலேயுமே பெஸ்ட்டான சார்ட்ஸ்லாம் இருந்தால் நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலைன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். Next time next week next வீடியோவில் எந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் வேணும் அதையுமே comment பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம் ட்ரேடர்ஸ். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.